அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், பொருட்பால், நட்பியல். அதிகாரம் தொன்னூற்று மூன்று, கள் உண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு. உண்ணற்க கல்லை உணில் உண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். உண்ணற்க கல்லை உணில் உண்க சான்றோரான் எண்ணப்பட வேண்டாதார். அறிவை மயக்கும் கல்லை உண்ணக்கூடாது. சான்றோரால் மதிக்கப்படுவதை விரும்பாதவர் வேண்டுமானால் கல்லை உண்ணலாம். அறிவை மயக்கும் கல்லை உண்ணக்கூடாது. சான்றோரால் மதிக்கப்படுவதை விரும்பாதவர் வேண்டுமானால் கல்லை உண்ணலாம். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.